ஒரு 2 நாட்களுக்கு முன்பு துக்ளக் பத்திரிகை விழாவில் இப்போது துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியராக இருக்கின்ற குருமூர்த்தி அவர்கள் ஒரு கருத்தை வெளியிடுறார். அது என்ன கருத்து அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணாமலை எப்பொழுது வருவார் என்ற ஒரு கேள்வி அங்க வைக்கப்படுகிறது. அந்த கேள்விக்கு வந்து துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் பதிலளிக்கிறாரு. அவர் என்ன பதிலளிக்கிறார்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிறது பிறகு இருக்கட்டும், ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணாமலை முதலமைச்சராவதற்கான அந்த கட்டமைப்பு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை அந்த கேள்வி கேட்ட அந்த தொண்டர் கிட்ட வச்சார். நான் ஏன் இதை இப்பொழுது உங்கள் மத்தியில் வைக்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் 2026 அண்ணாமலை தான் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் 2026 பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும், தமிழ்நாட்டில் 2026 எல்லா கட்சிகளையும் தோற்கடித்து தமிழ்நாட்டில் பிஜேபி அதிகாரத்திற்கு வந்து அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த பிஜேபி காரர்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் முன்வைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி என்ற ஒரு கட்சி இப்போதைக்கு இருக்கிறது, ஆனா அந்த கட்சி இருக்கிறது தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வர முடியாது. ஏதோ ஒரு இயக்கத்தோடு கூட்டணி சேர முடியும், உங்களை சேர்த்துக் கொள்ளுவார்கள், உங்களிடம் இருக்கின்ற அந்த 3 விழுக்காடு ஓட்டுக்காக சேர்த்துக் கொள்ளுவார்களே தவிர உங்களால் தமிழகத்தில் எதையும் செய்ய முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு அப்படி ஒரு தமிழகத்தின் மீதான பார்வை இல்லை. ஏனென்றால் நீங்களும் ஆட்சிக்கு வரலாம், ஜனநாயக நாடு, உங்களுக்கு மக்கள் வாக்களித்தால் நீங்களும் இந்த மண்ணை ஆளுகின்ற தகுதி பெறுவீர்கள். அது யார் வேண்டும் என்றாலும் எந்த மாநிலத்தில் வேண்டும் என்றாலும் ஒரு அரசியல் இயக்கத்திற்கு மக்கள் வாக்களித்து மக்கள் உங்களை வெற்றி பெற செய்தால் ஜனநாயக நாட்டில் அனைவருக்குமே மாநிலத்தின் மக்களை ஆளுகின்ற உரிமை உண்டு. ஆனால் அது தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுகிறது. அப்படி ஒரு ஆளுமை மிக்க தலைவராக நீங்கள் அண்ணாமலையை முன்மொழிகிறீர்கள் அல்லவா? தமிழ்நாட்டில் டாக்டர் அன்புமணியை விட ஆளுமை உள்ள தலைவரா அண்ணாமலை என்பதை முதல்ல நீங்க நிரூபிங்க. அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக 9 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறார். ஆனால் ஐபிஎஸ் அதிகாரியாக அரசு துறையில் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றுக் கொண்டார். காவல்துறையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக அவர் பணியாற்றி விட்டு வெளியே வந்த ஒரே காரணத்தினால தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆகிவிடுகின்ற தகுதி அவருக்கு வந்துட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கின்ற டாக்டர் அன்புமணி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராவதற்கான அத்தனை தகுதிகளும் உள்ள ஒரே ஒரு தமிழ்நாட்டின் தலைவர் அவர் மட்டும்தான். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு ஆளுமை உள்ள ஆண்மகன் இன்றைய சூழ்நிலையில் டாக்டர் அன்புமணி அவர்கள் மட்டும்தான்.
மு க ஸ்டாலினுக்கு அந்த தகுதி இல்லை, உதயநிதிக்கு அந்த தகுதி இல்லை, எடப்பாடிக்கு அந்த தகுதி இல்லை, அண்ணாமலைக்கு அந்த தகுதி இல்லை. இன்னும் எத்தனை தலைவர்களை நீங்கள் முதலமைச்சர் போஸ்ட்ல நிக்க வைக்கிறீங்களோ அதே சீமான் அவர்கள் கூட அந்த தகுதி உடையவர் அல்ல. தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற அரசியல் தலைவர்களில் டாக்டர் அன்புமணிக்கு மட்டும்தான் அப்படி ஒரு தகுதி இருக்கிறது. ஏன் மற்றவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தகுதி டாக்டர் அன்புமணிக்கு மட்டும் இருக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். அவரிடம் இருக்கின்ற கொள்கை, அவரிடம் இருக்கின்ற லட்சியம், அவரிடம் இருக்கின்ற தொலைநோக்கு பார்வை, இது தமிழகத்திற்கு இன்று தேவை. மாநில மக்களின் தேவை அறிந்து மக்களுக்கான திட்டத்தை மக்கள் மத்தியில் முன்மொழிகிறார். இந்த திட்டங்கள் தான் இந்த மாநிலத்திற்கு இன்றைய சூழ்நிலையில் அவசியம். என்னை முதல்வராக்கினால் தமிழகத்தின் தேவைகள் இதுவாக இருக்கிறது, இந்த திட்டங்களை எல்லாம் இங்கு கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மக்கள் முன்பே அவர் போட்டுடைக்கிறார். மக்கள் இதை புரிந்து கொண்டு தமிழகத்தின் முதல்வராக டாக்டர் அன்புமணி வந்தால் இதுவெல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். தமிழகத்தின் முதல்வராக அன்புமணி வந்தால் மதுவில்லாத தமிழகம் உருவாவதற்கு தடையே இருக்காது. இன்று தமிழகத்தில் மாதந்தோறும் பெண்களுக்கு 1000 ரூபாய் இலவசம் தேவையற்றது என்பதை டாக்டர் அன்புமணி அவர்கள் பல முறை சொல்லிவிட்டார். ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்கள் சம்பாதிக்கின்ற அந்த பணத்தையே அவர்கள் வைத்துக் கொண்டு வாழ்வதற்கான வழிமுறையை அரசு வகுத்து கொடுத்து விட்டால் அவர்களுக்கு இலவசம் என்பதே தேவைப்படாது. அந்த நிலையை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்க வேண்டும் என்ற அந்த தொலைநோக்கு பார்வை அன்புமணி அவரிடம் மட்டும்தான் இருக்கிறது. மற்றவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற அந்த ஆர்வம் இருக்கிறது, ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற அந்த முனைப்பு இருக்கிறது. ஆனால் உங்களிடம் மக்களுக்கான என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் மக்கள் முன் சொல்லுங்கள். பிஜேபி என்ற அந்த இயக்கத்திற்கு, தமிழ்நாட்டை ஆள துடிக்கின்ற அந்த இயக்கத்திற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது? எதை நீங்கள் முன்வைத்து தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று துடிக்கிறீர்கள்? தமிழ்நாட்டை இந்துத்துவா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தை தவிர வேறு என்ன உங்களிடம் திட்டங்கள் இருக்கிறது? வேறு என்ன நோக்கம் இருக்கிறது நீங்கள் தமிழ்நாட்டை ஆளுவதற்கு? வேறு ஒன்றுமில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று துடிக்கிறது. அதற்கு பல திட்டங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் சமூக நீதி என்பது சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை சமநிலைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நீண்ட நாள் கனவு இருக்கிறது. தமிழ்நாட்டில் குடியால் சீரழிந்து போன மக்கள் கோடி.
அந்த மக்களின் வாழ்வியலை மீட்டு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது டாக்டர் அன்புமணியிடம். தமிழ்நாட்டில் கல்வியை இலவசமாக்க வேண்டும். இலவச கல்வி என்பது ஆரம்ப கல்வி முதல் பட்டக்கல்வி வரை இலவசமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் தமிழ்நாடு இந்தியாவில் கல்வியில் முதன்மை மாநிலமாக மாறும். அப்படி கல்வியில் முதன்மை மாநிலமாக மாநிலத்தின் இளைஞர்கள் வந்துவிட்டால் அனைவருமே அவர்களின் தேவையை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ளுவார்கள். அவர்கள் வேலை வாய்ப்பின்றி அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இருக்காது. எங்கு வேண்டும் என்றாலும் சென்று கல்வியால் அவர்கள் தங்களை உயர்த்தி கொள்ளுவார்கள். அப்படி ஒரு நிலைக்கு மக்கள் உயர்ந்து விடுவார்கள் என்ற ஒரு தொலைநோக்கு திட்டம் டாக்டர் அன்புமணியிடம் இருக்கிறது. இன்று ஒரு குழந்தை பள்ளி கல்வியை முடிப்பதற்குள்ளாகவே பல லட்சத்தை அந்த பெற்றோர்கள் செலவழிக்க வேண்டிய சூழலில் அந்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள். எத்தனை லட்சங்கள் அந்த பெற்றோர்கள் சம்பாதித்தாலும் ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை ஒரு குடும்பத்தில் இருந்தாலே அந்த குழந்தைகளை படிக்க வைப்பதற்கே அவர்கள் கடன்காரர்களாக ஆகிவிடுகிறார்கள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு திட்டமும் லட்சியமும் டாக்டர் அன்புமணியிடம் இருக்கிறது. இதை விட வேறு என்ன திட்டம் வேண்டும் அந்த தலைவனுக்கு? இப்படிப்பட்ட திட்டங்கள் பிஜேபியிடமோ அண்ணாமலையிடமோ உண்டா? அப்படி இருந்தால் இப்பொழுதே நீங்கள் அதை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துங்களேன் மத்திய அரசின் திட்டங்களாக. இதையெல்லாம் செய்வதற்கு பிஜேபி ஒருபோதும் முன்வராது. தமிழ் மாநிலத்தை இந்துத்துவா மாநிலமாக மாற்றுவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்து மதத்தை யாரும் காப்பாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. இந்து மதம் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது. இந்து மதத்தை நீங்கள் தான் இப்பொழுது சூறையாடி கொண்டிருக்கிறீர்கள். மதத்தால் மக்களை பிரித்து வேற்று மதத்தவர்களுக்குமான அந்த இணக்கத்தை நீங்கள் சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைய சூழ்நிலை. இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இங்கு ஒருபோதும் ஒரே நாடு ஒரே மதம் என்ற கொள்கையை உருவாக்க முடியாது. ஒரே நாடு ஒரே மதம் என்ற கோட்பாட்டை இங்கே நிலைநிறுத்த முடியாது. காரணம், இது பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்த நாட்டில் ஒரு மதம் மட்டுமில்லை, இந்த நாட்டில் பலதரப்பட்ட மதத்தவர்கள் ஒன்று கூடி வாழ்கின்ற ஒரு மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய மனித வளத்தை கொண்ட ஒரு நாடு இது. இது 2 கோடி மக்களோ 5 கோடி மக்களோ 10 கோடி மக்களோ இருக்கின்ற நாடு அல்ல. 150 கோடி மக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கூட்டாட்சி தத்துவத்தை கொண்ட ஒரு நாடுதான் இந்திய நாடு. இந்த நாட்டில் தமிழ்நாடு என்பது 8 கோடி மக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய தேசிய இனம் வாழ்கின்ற ஒரு மாநிலம். ஒருபோதும் ஒரே நாடு ஒரே மதம் என்ற கோட்பாட்டை கொண்டு வந்து நீங்கள் திணித்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் அது தோல்வியில்தான் முடியும் என்பது மக்களின் கருத்து. தமிழ்நாட்டை ஒருபோதும் பிஜேபி ஆள முடியாது. தமிழ்நாட்டில் பல இயக்கங்களோடு உங்களால் கூட்டணி சேர்ந்து சில தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க முடியுமே தவிர தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டின் முதல்வராக ஒருபோதும் பிஜேபி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது கனவுதான். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் தமிழ்நாட்டை ஆளுவதற்கான அத்தனை தகுதிகளும் உள்ள ஒரே ஒரு தலைவர். இன்றைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் அவரை தாண்டி இன்னொரு மனிதரை உங்களால் விரல் நீட்டி காட்ட முடியாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் மீண்டும் ஒன்றை சொல்லிக் கொள்ளுகிறேன், அவரை சாதி என்ற ஒற்றை சொல்லுக்குள் அடைக்கப்பட வேண்டிய தலைவர் அல்ல அவர். சாதி, மதம், இனம், மொழி அத்தனைக்கும் அப்பாற்பட்ட மிகப்பெரிய ஒரு அறிவாற்றல் மிக்க தலைவர் டாக்டர் அண்ணன் அன்புமணி அவர்கள். அவரை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய கட்டாயமும் தேவையும் இன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. மக்கள் இதை பயன்படுத்தி கொள்ள தவறினால் இன்னும் பல ஆண்டுகள் கடந்தும் கூட இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியாது. இப்பொழுது இருக்கின்ற துண்டு சீட்டை போன்று இன்னொரு துண்டு சீட்டை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியுமே தவிர இவரை போன்று இன்னொரு மிகப்பெரிய ஆளுமையை அவ்வளவு எளிதில் கண்டெடுக்க முடியாது. இது வரலாற்று உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.